லோக்சபா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து அவங்கவுங்க கட்சியோட வேட்பாளர்களை வச்சு எல்லாரும் பிரச்சாரம் முடிச்சிடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பிரதமர் மோடி அவங்களுமே வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு இப்போ ரீசெண்டாக நிறைய நிறைய தடவை வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து எக்கச்சக்கமான ஒரு ரோட் ஷோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. ரோட் ஷோன்ற பொறுத்த வரைக்கும் ரோட்டில் வாகனத்தில் போயிட்டு இருப்பார். ஸோ அதை சைடில் வந்து மக்களை வந்து பார்த்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட். ஸோ அப்பேற்பட்ட ஒரு கான்செப்டில் இப்போ ரீசெண்டாக, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி சென்னை டி நகரில் வந்து அது நடந்தது. அதுக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூராக இருக்கட்டும், இப்படி நிறைய இடத்துல வந்து மோடி தமிழகத்தில் வந்து ரோட் ஷோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதை வந்து உடச்சி எரியணும், இதுக்கு மேலே நம்ம பிரச்சாரம் பேசப்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அடுத்து கோவையில் வந்து தமிழ்நாடு முதல்வரும் அதுக்கப்புறம் வந்து ராகுல் காந்தியும் ஒரே மேடையில் பிரச்சாரம் செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. முக்கியமாக வந்து இதுக்கு முன்னாடி கோவையில் வந்து பிரதமர் மோடி அவர்களுமே வந்து ரோட் ஷோ பண்ணிட்டாங்க, பிரச்சாரமும் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இப்போ நாளைக்கு கோவையில் கிட்டத்தட்ட வந்து அமிட்ஷா அவங்களுமே வந்து சூறாவளி பிரச்சாரம் ஒன்று பண்ண போகிறாரு. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி நம்மளோட கட்சியோட பிரச்சாரம் வந்து பயங்கரமாக பேசப்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கோவையில் வந்து நாளைக்கு சாயங்காலம் முதல்வர் வந்து பேச போகிறாரு ராகுல் காந்தியோட ஒரே மேடையில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவை LND bypass Chettipalayam அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கோவையோட திமுக வேட்பாளர் கணபதி, பொள்ளாச்சி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி, ஸோ இவங்க ரெண்டு பேரையும் ஆதரித்து இரு தலைவர்களுமே வந்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட மூத்த தலைவர் ராகுல் காந்தி நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் செய்ய போகிறார். திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் ஒரு தனியார் பள்ளி வளாகத்தில் ஒரு பெரிய மைதானம் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் நடக்க போகுது. நெல்லையில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி, தென்காசி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் ஆகியோரெல்லாம் ஆதரித்து ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்ய போகிறாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமான நியூஸ் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையில் வந்து இன்னையிலேருந்து ட்ரோன்லாம் எதுவுமே பறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தடை வேற போட்டிருக்கிறாங்க. என்னதான் வந்து பிரதமர் மோடியோட மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு நடந்த பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை டி நகரில் நடந்த ரோட் ஷோவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து விட இதை பெருசாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேட்டுப்பாளையத்தில் நடந்ததை விட இது இன்னும் பெரிய மாசாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்துக்கான திட்டம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த பிரச்சாரம் நல்லபடியாக முடிஞ்சது அப்படின்னா நாளடைவில் வந்து யார் யாருக்கு வாக்குகள் எவ்வளோ இதாகும், யாருக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்தால் நம்ம மக்கள் அவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஏப்ரல் 19 அந்த மாபெரும் தேர்தல் திருநாளுக்காக எல்லாரும் காத்திருப்போம்.